என்ன குடலாமா ஜெர்மனா ஓடுங்க

யோக்க வேண்டியது தான் தேந்துறாங்க ஓகே அது என்ன பண்ணலாம் கார எல்லாம் போடுனாலும் போலாம் யாராவது எங்க வந்தா பண்ணி அந்த டாலர் பண்ணலாம் நம்ம பண்ணலாம் நம்ம இங்கrangle வாங்கவானா இந்த எதனா ஒன்னு ரெண்டு அதான் வேறதே ஆச்சு போச்சுங்கயா மாரு வெளங்குறாரு அதுனால ஐயோ பாரு பாரு வெளங்குறாரு நம்ம ஒல்லனா நம்ம எல்லாம் சப்போர்ட்லாம் எடுக்கலாம் நான் வந்து இந்த நைட் ரிடெக்ஷன் வேர் பாரு எட்டுக்கே எட்டு நீங்க எத loanனா கட்டிட்டு இருக்கீங்க அதுக்கு எல்லாம் காண்டி வந்து முடிங்க போறீங்க சோப்பு உனக்கு தெரியும் பாக்கத்துல என்ன டபுள் ஆகுது

더 건데 referred March 11 am 에서 Și thumbnails